கோவையில் Alert Kovai விழிப்புணர்வு பிரச்சாரம். ரேரா சரிபார்ப்பை வலியுறுத்தி Adissia டெவலப்பர்ஸ் முன்னெடுப்பு. கோயம்புத்தூர் நகரில் பாதுகாப்பான ரியல் எஸ்டேட் வாங்குதலை ஊக்குவிக்கும் நோக்கில் Adissia டெவலப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் தனது முக்கியமான பொது விழிப்புணர்வு முயற்சியான Alert Kovai பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. நேற்று கொடிசியா மைதானத்தில் நடைபெற்ற கோயம்புத்தூர் விழாவின் வெளியீட்டு விழாவில் இந்த பிரச்சாரத்தை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி, கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர், கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர், கோவை மேயர் ரங்கநாயகி உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் இணைந்து தொடங்கினர். பல வாரங்களுக்கு நடைபெற உள்ள இந்த முயற்சி சொத்து வாங்குதல் மற்றும் ரியல் எஸ்டேட் முதலீடுகளில் பொதுமக்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவல்களை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரச்சாரத்தின் முதல் கட்டமாக ரேரா இணக்கம் குறித்த விழிப்புணர்வு இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு சொத்திலும் முதலீடு செய்வதற்கு முன் வீடு வாங்குபவர்கள் ரேரா பதிவை சரிபார்க்க வேண்டும் என்பதையும் தவறான தகவல்களில் இருந்து வாங்குபவர்களை பாதுகாக்க வேண்டியதையும் பிரச்சாரம் வலியுறுத்துகிறது. வாங்குபவர்களுக்கு ரேரா சரிபார்ப்பு எளிதாக இருக்க பிரச்சாரத்தில் கியூ ஆர் குறியீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றை ஸ்கேன் செய்தால் தமிழ்நாடு ரேரா அதிகாரப்பூர்வ தளமான T N RERA dot இனில் திட்ட விவரங்களை சரிபார்ப்பது குறித்து வழிகாட்டும் பக்கத்துக்கு செல்லலாம். நேர்மை, நம்பிக்கை மற்றும் வாடிக்கையாளர் பாதுகாப்பை வலியுறுத்தும் இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக Adissia டெவலப்பர்ஸ் பொதுமக்கள் ரியல் எஸ்டேட் தொடர்பான எந்த ஒரு கேள்விக்கும் வழிகாட்ட உதவும் இரு பிரத்யேக சேவை வழிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. கோவையில் ரேஸ்கோர்ஸ், ஓசூர் சாலை மற்றும் நீலாம்பூர் பகுதிகளில் முப்பது நாட்களுக்குள் விழிப்புணர்வு மையங்கள் திறக்கப்பட உள்ளன. கோயம்புத்தூரில் சொத்து வாங்குதல் தொடர்பான அனைத்து கேள்விகளுக்கும் அடிஷியாவின் நிபுணர் குழு நேரடி ஆலோசனையையும் சரியான தகவல்களையும் வழங்கும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மக்களுக்கு Alert Kovai அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் சென்டரை கொண்டு வந்திருக்கோம். Adissia மக்களை Adissia வந்து மக்களுக்கு எப்போவுமே ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்டை கொடுத்து இந்த ரியல் எஸ்டேட்டில் லாஸ்ட் டூ இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு வருஷத்தில் நீங்கள் கொடுத்துருக்க மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, அது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு நன்றி கடனை ஏதோ ஒன்று செய்யணும்னு பார்த்துட்டு இருக்கும் போது தான் பல கஸ்டமர்ஸ் கூட பேசிகிட்டு இருக்கும் போது அவங்க பல டவுட்ஸ் கேட்பாங்க. எங்களை வந்து பார்த்துட்டு இருக்கும் போது அப்போ எங்கள் கஸ்டமர் ரிலேட் டீம் வந்து எங்கள்கிட்ட சொன்னது தான், சார் இந்த மாதிரி டவுட் கேட்கலான்னு இருக்கும்போது ஒரு ரவுண்ட் ஒரு போர்டு மீட்டிங்கில் உட்காந்துட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போது ஏன் நம்ம மக்களுக்கோசரம் ஏதாச்சும் ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஓவர் நைட் எடுத்த டிசிஷன் தான் இந்த Alert Kovai. இப்போதைக்கு கோயம்புத்தூர் நம்ம பெருசாக பண்ணாங்க Alert கோவைன்னு வச்சிருக்கோம். சப்போஸ் சென்னை வந்து அலர்ட் சென்னை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு இனிஷியேட்டிவாக பண்ணுவோம். ஸோ இந்த Alert Kovai அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் அவேர்னஸுக்கான ஒரு campaign by Adissia developers purely on public இன்ட்ரெஸ்ட்டுங்க. இந்த Alert கோவையில் வந்து இந்த முதல் வாரத்தோட இனிஷியேட்டிவாக நம்ம வந்து ரேரா கேம்பெயினை பற்றி, ரேரா என்ன விதத்தில் மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, ரேரா நம்பர் இல்லாமல் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடாது, ரேரா நம்பர் இல்லாமல் அட்வான்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சிஸ்டத்தில் இன்றைக்கி ரேரா பற்றி ஒரு முழு விதமான ஒரு அவேர்னஸ் கேம்பெயினை கோயம்புத்தூர் முழுக்க பண்ணிட்டு இருக்கோம்.